Hello friends, welcome back Siddharvak channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்களால் தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே வந்து நடக்குது. நம்மளுடைய அதிர்ஷ்டமாக இருந்தாலும் சரி, ஆபத்தாக இருந்தாலும் சரி, அதற்கு காரணம் நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்களிடையே அப்பப்போ ஒரு சில மாற்றங்களானது ஏற்படுது. அந்த மாற்றங்களானது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த பாதிப்பானது சில சமயம் நன்மையாகவும் இருக்கும், சில சமயம் ஆபத்தாகவும் இருக்கும். அப்படி இப்போ ஒரு சம்பவமானது நடக்க போகுது. நவம்பர் மாதம் 30ஆம் தேதி மிக மிக முக்கியமான நாள். அன்று தமிழ் மாதத்தில் கார்த்திகை மாதத்துடைய 15ஆம் நாள், கிழமை வந்து சனிக்கிழமை. ஆக்சுவலி இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான சனிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசையானது கார்த்திகை மாதத்துல சனிக்கிழமை அதுமா வருது. இதனால நவக்கிரகங்களிடையே ஒரு பெரிய மாற்றமானது ஏற்படுது. இந்த மாற்றமானது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி ஏற்படக்கூடிய தாக்கத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து நான் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் தலையெழுத்து மாறுவதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கடன் பிரச்சனைலாம் இருந்ததுன்னா அது தீர்ப்பதற்கு இந்த கார்த்திகை அமாவாசை ஒரு சிறந்த நாளாக சொல்லப்படுது. இந்த சிறந்த நாளில் கடன் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற முறையை வந்து முதல்ல தெரிஞ்சுக்குங்க. நம்மளுடைய வாழ்க்கை தலையெழுத்து மாற்றுவதற்கு இந்த கார்த்திகை அமாவாசை நமக்கு கிடைச்ச ஒரு வரமான நாள். இந்த நாளுடைய சிறப்புகளையும் இந்த நாளில் வழிபாடு என்ன பண்ணுங்கிறதையும் ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கார்த்திகை மாத அமாவாசையில் காகம், பசுமாடு ஆகியவற்றிற்கு உணவளிக்கணும். அப்புறம் குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும். இது எல்லாமே செய்கிறது சிறப்பானது. இந்த நாளில் முன்னோர்களை வழிபடுவதால் குடும்பத்தில் உள்ள சுபகாரிய தடைகள் அனைத்தும் விலகி சுபிட்சங்களானது ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் தீராத நோய்கள் தீர்வதற்கு, கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் பிரச்சனையிலிருந்து மீள்வதற்கு மிகவும் சிறந்த நாளாக இந்த நாளானது கருதப்படுது. அதனால் இந்த நாளை வந்து மிஸ் பண்ணக்கூடாது. அதே போல் மார்கழி மாதம் பாவங்களை போக்கக்கூடிய புனிதமான மாதம். அதுக்கு முன்னாடி வரக்கூடிய கார்த்திகை மாத அமாவாசையில் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட்டால் அவர்களுக்கு முக்தி பெரு கிடைக்கும். பித்ருதோஷம், சர்ப்பதோஷம் உள்ளிட்ட தோஷங்களுக்கு பரிகாரம் செய்ய நினைக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க இந்த அமாவாசை நாளில் செய்வது ரொம்ப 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 சிறப்பானது.
நம்மளுடைய இந்துக்கள் வழிகாட்டு நாட்களில் மிக முக்கியமான நாள் அமாவாசை. மாதத்திற்கு ஒரு முறை என வருடத்தில் 12 அமாவாசை வரும். அதில் ஒரு சில மாதங்களில் வரக்கூடிய அமாவாசைகள் அதிக சிறப்பு வாய்ந்ததாகவும் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்ததாகவும் இருக்குது. அதில் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, ஐப்பசி அமாவாசை போன்றதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதில் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்று சொல்லப்படுது. அமாவாசை என்றாலே முன்னோர் வழிபாட்டுக்குரிய நாள் என்பது அனைவருக்கும் தெரியும். நமக்கு முன் வாழ்ந்த மறைந்த நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆத்மாக்களை சாந்தப்படுத்துவதற்காக புனித நீராடி தர்ப்பண தானம் போன்றவற்றை அளிக்கிறது சிறப்பு. அதே போல கார்த்திகை அமாவாசை என்பது முன்னோர் வழிபாட்டோடு ஆன்மீக வழிபாட்டிற்கும் மிக முக்கியமான நாள். கார்த்திகை மாத பௌர்ணமி எப்படி சிறப்பு மிக்கதோ அதே போல் கார்த்திகை அமாவாசையும் வழிபாட்டுக்குரிய மிக முக்கியமான நாள். அதுவும் நிதி தொடர்பான பிரச்சனைகளில் சிக்கியிருப்பவர்களுக்கு இது ஒரு முக்கியமான நாள் என்று சொல்லலாம். கார்த்திகை அமாவாசையை பௌமதி அமாவாசை என்றும் குறிப்பிடப்படுவது உண்டு. கார்த்திகை அமாவாசை அன்று அனுமனையும் சனி பகவானையும் வழிபாடு செய்தால் வாழ்வில் நாம் சந்திக்கக்கூடிய பலவிதமான துன்பங்கள்லேருந்து விடுபட முடியும். கார்த்திகை அமாவாசை நாள் என்பது தேவர்களுடைய தலைவனான இந்திரன், சூரிய பகவான், அனுமான், முன்னோர் ஆகியோரை வழிபட ஏற்ற நாள். இந்த நாள் அனுமனை வழிபட்டால் எப்படிப்பட்ட கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வழி கிடைக்கும். அதே போல் ஜாதகத்தில் மாங்கல்ய தோஷம் இருந்தாலும் அது நீங்கிவிடும். அதிக கடன் பிரச்சனையால் சிக்கி தவிக்கவங்க இந்த நாளில் அனுமன் வழிபாட்டினை முறையாக மேற்கொண்டீங்கன்னா கைமேல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலன் கிடைக்கும். அதே போல் கார்த்திகை அமாவாசை நாளில் தான் லக்ஷ்மி தேவி பூமிக்கு வருவதாக ஐதீகம். இந்த நாளில் லக்ஷ்மி தேவி பாற்கடலிருந்து அவதரித்ததாக புராணங்களில் கூறப்படுது. இந்த நாளில் இரவு முழுவதும் கண் விழித்து மறுநாள் அதிகாலையில் புனித நீராடி பூஜைகள் பஜனைகள் செய்து வழிபாட வேண்டும். விரதம் இருந்து தானம் வழங்கி லக்ஷ்மி தேவியை வழிபட்டால் செல்வம் வளம் மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கை கிடைக்கும். நம்மளால் முடிந்த பணம், உணவு, உடை என இல்லாதவர்களுக்கு தானம் இந்த நாளில் கொடுக்கறது மிக உயர்ந்த பலனை கொடுக்கும். அதனால் இதை கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். இந்த ஆண்டு கார்த்திகை அமாவாசையானது நவம்பர் 30ஆம் தேதி வருது. நவம்பர் 30ஆம் தேதி கடைசி நாள். ஸோ காலையிலே வருது. அமாவாசை இது வர்றதுனால நம்ம புனித நதிகள், கடல், குளம் ஆகியவற்றில் காலையிலே நீராடுறது நல்லது. இந்த ஆண்டு கூடுதல் சிறப்பு என்னன்னா சனிக்கிழமை சனி பகவானுக்கு உரிய நாளில் வருது இந்த கார்த்திகை அமாவாசை. கடன் பிரச்சனை, நில பிரச்சனை, சொத்து பிரச்சனை, வீடு வாங்க சொத்து வாங்க யோகத்தை தரக்கூடியவர் சனி பகவான். அவரை இந்த நாளில் வழிபட்டால் அவருடைய அருளால் வீடு மனை யோகமும் நமக்கு அமையும். அப்புறம் அனுமன் கூட மார்கழி மாத மூல நட்சத்திரத்தில் அமாவாசையில் போது அவதரித்தார். அதனால கார்த்திகை அமாவாசையில் அனுமனுக்கு செந்தூரம் வெண்ணெய் சாத்தி வடமாலை அணிவித்து வழிபாடு செய்யலாம். ஸ்ரீராம ஜெயம் எழுதி வெத்தலை மாலை கட்டியும் அணிவிக்கலாம். இதனால தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் நடைபெறும். துன்பங்கள்லாம் விலகும், இன்பமான வாழ்க்கை அமையும். அனுமனை வழிபடுவதால் சனி தோஷம் உள்ளிட்ட நவக்கிரக தோஷங்கள் விலகும். துளசி மாலை அணிவிக்கிறது, துளசியால் அர்ச்சனை செய்வது நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றி வைக்கும். அதனால இதெல்லாமே தனுசு ராசிக்காரங்க பண்ணலாம். இவ்வளோ நேரம் தனுசு ராசிக்காரங்க நீங்கள் பண்ண வேண்டிய வழிபாட்டு முறைகளை பார்த்தோம். இப்போ அடுத்ததாக கார்த்திகை மாத அமாவாசையில் உங்களுக்கு என்ன நடக்குங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ கார்த்திகை மாத பலன்களை கரெக்டாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க.
ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஆரோக்கியம் நன்றாக இருக்குங்க. அப்புறம் தொழில், வேலை, உத்தியோகம் ஆகியவற்றில் வெற்றியானது அடைவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். சேமிப்பு அடையிறதுக்கும் இந்த அமாவாசைக்கு பிறகு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்கள் உழைப்பும் நம்பிக்கையும் உங்களுக்கு முழுமையான பலனையும் திருப்தியும் தரும். அதனால் உங்கள் உழைப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகமாக போடுங்க. அதுக்கப்புறம் எதிர்ப்பும் இடையூறும் ஒரு புறம் இருந்தாலும் உங்களுடைய தன்னம்பிக்கையும் தைரியமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் போராடி எதிர்த்து நின்று வெற்றி கொள்ள முடியும். நிறைய உங்களுக்கு ப்ராப்ளங்களும் வரும். ஆனால் அதை கண்டு பயப்பட வேண்டாம். எல்லாமே உங்களுடைய கையில் தான் இருக்குது. தன்னம்பிக்கை, தைரியம் எந்த அளவுக்கு வளர்த்து கொள்றீங்களோ அவற்றுக்கேற்ப உங்களுக்கு நல்ல பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். அதனால் தனுசு ராசியில் பிறந்தவங்க இந்த ஒரு டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமாவாசையிலிருந்து தன்னம்பிக்கையும் தைரியமும் வளர்த்து கொள்ளுங்க. அப்போ தான் உங்களுக்கு பொருளாதாரத்தில் பிரச்சனை எதுவும் இருக்காது. பொருளாதாரத்தில் பிரச்சனை எதுவும் இருக்காது என்றாலும் வைத்திய செல்வது கொஞ்சம் ஆகும். அதாவது உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பாதிப்பு வரும். அதனால் வைத்திய செலவு, வீண் விரய செலவு இதெல்லாம் ஏற்படும். இதெல்லாம் தவிர்ப்பதற்கு நீங்கள் கண்டிப்பாக தெய்வ வழிபாடுகள் தான் உங்களுக்கு கரெக்டு. நான் இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டெல்லாம் சொன்னல, அந்த தெய்வ வழிபாடுகள் செய்தீங்கன்னா இந்த மாதிரி வீண் விரய செலவுகள்லாம் ஏற்படுவதை தவிர்த்துக்கலாம். அப்புறம் உங்களுடைய தசபுத்தியெல்லாம் கொஞ்சம் இதாக தான் இருக்குது. அதனால் இந்த அமாவாசைக்கு பிறகு எல்லா விஷயங்களையும் அனுசரித்து செல்வது நல்லது. அனுசரித்து உங்களுக்கு மனதில் ஆறுதலும் நம்பிக்கையும் உண்டாகிற மாதிரி உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த மாதிரியான விஷயங்களில் கவனம் செலுத்துங்க. ஸோ அப்படி நீங்கள் பண்ணுறது தான் உங்களுக்கு ப்ராப்ளங்கள் எல்லாமே குறைய செய்யும். அப்புறம் பரிகாரமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இந்த டைம் வந்து காலையில் அமாவாசையில் விநாயகரை வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. விநாயகர் வழிபாடு செய்தால் ஓரளவு உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்கலாம். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலுவலக பணி தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது வெளியூர் போக சொல்ல வாய்ப்பு கிடைச்சதுன்னா அந்த வாய்ப்பை இப்போ வந்து அவாய்ட் பண்ணுங்க. அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா அதில் உங்களுக்கு நஷ்டம்தான் ஏற்படும், அனுபவமும் கிடைக்காது, வீண் அலைச்சல் மட்டும்தான் மிஞ்சும். அதனால் அந்த மாதிரியான வாய்ப்பு வந்ததுன்னா அது வேணான்னு சொல்லிட்டு இருக்கிற இடத்துல இருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. என்னடா இப்படியெல்லாம் எச்சரிக்கை சொல்கிறேன் அப்படின்ட்டு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஸோ இந்த அமாவாசை உங்களுக்கு சாதகமற்றதாக இருக்குது. அதை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு பொறுமையும் தன்னம்பிக்கையும் வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ அது எந்த அளவுக்கு இருக்கோ அதுதான் உங்களுக்கு நல்ல வழியை காப்பாற்றும். ஸோ அதனால் பொறுமையும் தன்னம்பிக்கையும் இந்த அமாவாசையிலேருந்து உங்களுக்கு இருக்கணும். ஸோ இந்த பலனை நீங்கள் முழுசாக இந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ பார்த்த இந்த பலன்களை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன் நான் ஷேர் பண்ண சொல்கிறேன்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ வந்து பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து தனுசு ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பலனை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களும் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்களும் வந்து இந்த அமாவாசையிலேருந்து நம்ம ராசிக்கு இதெல்லாம் நடக்குதா, ஸோ அப்போ நாம் இந்த மாதிரி கவனமாக இருக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்துக்கிட்டோம். ஸோ அதனால தான் சொல்கிறேன், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி.